டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 3 மாதங்களுக்கு விசேட கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். நிவாரண உதவிகள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாக வரவு செலவு திட்டத்தின் 3ஆம் வாசிப்பு மற்றும் நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமை தொடர்பில் நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
මෙවැනි ව්‍යසනයන්ට මුහුණ දීලා තිබෙනවා.
சீரற்ற வானிலையால் மொத்தமாக 1.7 மில்லியன் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
සමහර විට නිවැරදි ආසන්නව මේ ව්‍යසනය
5165 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன மற்றும் 55,747 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன.
ජීවත් වෙන ජනතාව සහන ජීවිතාව ඒ සමහර වෙලාවට මධ්‍ය තනතුරේ මේ ව්‍යසනය සිදු වුණාම අනෙක් පළාත්වල ජනතාව කම්පනයට පත් වෙනවා.
பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு டிசம்பர், ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய 3 மாதங்களுக்கு விசேட மாதாந்த கொடுப்பனவு வழங்கப்படும்.
හැබැයි මේ වෙලාවේ සිදු වී තිබෙන දේ තමයි දිස්ත්‍රික් කීපයක් හැරෙන
அதன்படி 2க்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட ஒரு குடும்பத்திற்கு 50,000 ரூபாய் மற்றும் 2 உறுப்பினர்கள் மாத்திரமுள்ள குடும்பத்திற்கு 25,000 ரூபாய் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
අනෙක් සියලු දිස්ත්‍රික්කවලම වගේම විශාල ප්‍රමාණයක් මෙම ව්‍යසනයට ගොදුරු වී තිබෙනවා.
அதேபோல் வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் சேதமடைந்த தமது வீடுகளை மீண்டும் கொள்வனவு செய்வதற்காக 50,000 ரூபாய் வழங்கப்படும்.
ඒ නිසා පුරවැසියන් තමන්ගේ කම්පනය තමන්ගේ සංකල්ප මේ කාලෙත් මැදිහත් වෙලා
தற்போது முகாம்களில் தங்கியுள்ள மக்கள் தொடர்ந்தும் அங்கேயே தங்கியிருக்க விரும்பினால் அவர்களுக்கான அனைத்து அடிப்படை வசதிகளும் அரசாங்கத்தினால் செய்து கொடுக்கப்படும்.
අපි දන්නවා මේ වෙලාවේදී අපි අතර ජීවත් විය යුතු පිරිසක් මේ ව්‍යසන නිසා අද අපි අහිමි වී තිබෙනවා.
மாறாக முகாம்களிலிருந்து வெளியேறி வாடகை வீடுகளில் வசிக்க விரும்புவோருக்கு 6 மாதத்திற்கு மாதாந்தம் 25,000 ரூபாய் வாடகை கொடுப்பனவாக வழங்கப்படும்.
ඒ වෙලාවෙත් අපි අතර හුස්ම ගත ඒ වෙලාවෙත් තමන්ගේ ඥාතීන් තමන්ගේ දරුවන් සමග සමීපව රංගත්ව ජීවත් විය පිරිසක් අද අපිට අහිමි වෙලා.
மேலும் நெல், சோளம் மற்றும் தானிய பயிர் செய்கைக்கு ஹெக்டேருக்கு 1,50,000 ரூபாய் வழங்கப்படும். வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் சேதமடைந்த காய்கறி செய்கையாளர்களுக்கு ஹெக்டேருக்கு 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும்.
ඒ වගේම සමහර ගම්මාන ගම්මාන ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වී තිබෙනවා.
அதேபோன்று சீரற்ற வானிலையால் முழுமையான வீடுகளை இழந்தவர்களுக்கு புதிய வீடுகளை நிர்மாணித்துக் கொள்ள 50 லட்சம் ரூபாவும் காணிகளற்றவர்களுக்கு அரசாங்கத்தினால் காணி ஒன்றும் வழங்கப்படும்.
සමහර පවුල් වෙනුවෙන් මෙම ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වෙනවා. ඒ නිසා මේ ව්‍යසනය රට මෑත කාලීන අපි දකින විශාලතම ව්‍යසනය.
அவ்வாறு அரச காணிகள் இல்லாவிட்டால் காணியொன்றை கொள்வனவு செய்ய 50 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும்.
රටේ ජනතාවගේ හදවත් කම්පනයෙන් පිරලා තිබෙනවා.
அதேபோல பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளை புனர் நிர்மாணம் செய்ய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 25 லட்சம் ரூபாய் வழங்கப்படும்.
ඔවුන්ගේ හැඟුම් කඳුළු වලින් ප්‍රකාශයට පත් කරන්නට බැරි තරමේ.